மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். தண்ணி ஊற்றிக்கோங்க. மரவள்ளி கிழங்கோட தோலை எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதை இப்போ இதில் சேர்த்துடலாம். கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மூடி வச்சுருங்க, கிழங்கு வேகட்டும். கிழங்கு நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ தண்ணியை வடிகட்டி கிழங்க தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுருங்க. கடுகு வெடிச்சிடுச்சு. வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கிழங்கை இதில் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் இதில் போட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடிங்க. மரவள்ளி கிழங்கை வச்சு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.